அஸ்ஸலாமு அலைக்கும். பெரியதாக யோசி, சிறியதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. காரணம் எதுவாக இருந்தாலும் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்க தவறினால் காலம் முழுக்க வருந்த வேண்டி இருக்கும். தனிமை கொடிது, ஆறுதல் இல்லா அழுகை கொடிது, முடியும் முன்பே கலைந்திடும் கனவுகள் கொடிது, உறக்கம் தொலைந்த விழிகள் கொடிது, இரக்கமற்ற இருதயம் கொடிது, மென்று விழுங்கும் ஞாபகம் கொடிது, விட்டு விலகும் பாசம் கொடிது, கொட்டிச் சென்ற அன்பும் கொடிது. பார்த்தவுடன் சிரிக்கும் உதடுகளை விட பாராமல் கண்ணீர் சிந்தும் பாசம் கிடைப்பது அரிது. குத்தி கிழிக்கின்ற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்தி காட்டுகிற மனிதராக இருந்தாலும் சரி, எப்பவும் தூக்கி ஓரத்தில் போட்டுடணும். உன்கிட்ட சொன்னால் சந்தோஷப்படும் என்று பகிரப்படும் மகிழ்ச்சிகளிலும், உன்கிட்ட சொன்னால் நான் சரியாகி விடுவேன் என்று பகிரப்படும் துயரங்களிலும் நிறைந்து உள்ளது உண்மையான அன்பு. உண்மையான அன்பே இதுதான். அஸ்ஸலாமு அலைக்கும்.